கோவை கவுண்டர் மில் பகுதியில் உள்ள வி சி சுப்பையா மீனாட்சியம்மாள் மெட்ரிக் பள்ளி ப்ளஸ் டூ பொதுத் தேர்வில் நூறு சதவீத தேர்ச்சி பெற்ற அசத்தல் தமிழ்நாட்டில் கடந்த மார்ச் ஏப்ரல் மாதங்களில் நடைபெற்று முடிந்த பிளஸ் டூ பொதுத் தேர்வுகளின் முடிவுகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன கடந்த ஆண்டை விட அதிகமாக நடப்பாண்டில் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் மூன்று விழுக்காடு மாணவ மாணவிகள் வெற்றி பெற்றுள்ளனர் இந்நிலையில் கோவை கவுண்டர் மில்ஸ் பகுதியில் உள்ள வி சி சுப்பையா மீனாட்சியம்மாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்வியாண்டிற்கான பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவீத வெற்றி பெற்று கவனத்தை ஈர்த்துள்ளனர் இதனைத் தொடர்ந்து பள்ளியில் நடைபெற்ற பாராட்டு விழா நிகழ்ச்சியில் முதலிடம் பிடித்த அறிவியல் பாடப்பிரிவைச் சேர்ந்த மாணவன் சவரி சுகேஷுக்கும் அதற்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர்களுக்கும் பள்ளியின் தாளாளர் ஹெரால்ட் ஷாம் இனிப்புகள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார் வணக்கம் விசிஎஸ்எம் மெட்ரிகுலேஷன் மேல்நிலை பள்ளி ஜிஎன் மில்ஸ் அமைந்துள்ளது கடந்த ஆண்டு போல இந்த ஆண்டும் பல ஆண்டுகள் போல இந்த ஆண்டும் நாங்கள் நூறு சதவீத தேர்ச்சி வழங்கி ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள் இங்கு பணியாற்றிய எங்கள் ஆசிரியருக்கும் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கங்க நான் ஜிஎன்எல்ஸ் பகுதியில் இருக்கிறேன் விசி சி சுப்பையா மினிச்சம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் பண்ணியிருக்கேன் இங்கே நம்ம பள்ளி இந்த கவர்மெண்ட் தமிழ்நாடு அரசு இன்னைக்கு வெளியிட்ட ப்ளஸ் டூ தேர்வு முடிவுகளில் வந்து நம்ம பள்ளி வந்து ஐநூற்றி எண்பது மதிப்பெண் எடுத்திருக்கு எழுதின அனைத்து மாணவர்களும் எல்லாமே ஃபுல்லாக தேர்ச்சி பெற்றிருக்காங்க அதில் நம்ம பள்ளியில் சேர்ந்த சபரி சுகரிசங்கிற மாணவன் ஐநூற்றி ஐம்பது மதிப்பெண் எடுத்து எங்கள் அனைத்து ஆசிரியர்களையும் பள்ளியும் பெருமை சேர்த்துள்ளார் அது போக நம்ம ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடீஸ் மட்டும் கிடையாது இருந்து எல்லாமே நம்ம பார்த்துட்ருக்கோம் ஒழுக்கத்திலேருந்து அது பெற்றோர்கள் வந்து ஒரு பெரிய ஊக்கம் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஸோ அதே அந்த இது வந்து மாணவன் மார் மதிப்பெண் எடுத்து கொடுத்ததும் ஒரு பெரிய ஊக்கமாக எங்களுக்கு இருக்குது சோ இதே போல இது இந்த வருஷம் கிடையாது இதுக்கு முன்னாடி வருஷத்துல இருந்தே எல்லாமே வந்து நம்ம இந்த பகுதியில இந்த விசி சுப்பையா பள்ளி வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு சிக்னேச்சர் மாதிரி இந்த ஒரு நல்ல வளர்ச்சி நல்ல வளர்ச்சி அடைஞ்சு நல்ல ஒரு பெரிய பேர் எடுத்து கொடுத்துட்டு இருக்கு இந்த வழக்கு நன்றி என்னோட பேர் சபரி ஜிஎன்எல்ஸ் பகுதியில் இல்லை வி சி சுப்பையா மீனாட்சி பள்ளியில் நான் ஒன்பதாவதுல இருந்து பன்னெண்டாவது முடிய படிக்கிறேன் இப்போ முடிஞ்ச ப்ளஸ் டூ தேர்வில் வந்து நாங்கள் முதல் மதிப்பெண் நான் போய்ட்டுருக்கேன் ஐநூற்றி எண்பது மதிப்பெண்கள் சயின்ஸ் குரூப்பில் இதுக்கு வந்து எனக்கு வந்து மேனேஜ்மெண்ட் டீச்சர்ஸ் எல்லாருமே ரொம்ப ஆதரவு கொடுத்தாங்க என்னோடய நண்பர்கள் அதுக்கப்புறம் என்னோட பெற்றோர்கள் எல்லாருமே ரொம்ப ஆதரவு கொடுத்தாங்க இந்த பள்ளியில் வந்து எங்களுக்கு டுவெல்த்தில் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் இந்த மார்க்கை கொண்டு வர வச்சுருக்காங்க அதுக்காக எங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கும் ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கும் ரொம்ப நன்றி ஐநூற்றி எழுவத்தஞ்சு மதிப்பெண்கள் நான் வரும் என்று எதிர்பார்த்தேன் ஆனால் அதையும் தாண்டி தான் இந்த மதிப்பெண்கள் எனக்கு கிடைத்தது அதற்கு என் ஆசிரியர்கள் மற்றும் என் பெற்றோர்களின் ஆதரவு ரொம்ப முக்கியமானதாக ஆரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் பண்ணலான்னு இருக்க ஃப்யூச்சரில் அது வந்து ஒரு நல்ல ஸ்கோப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிங்க இந்த டுவெல்த்தில் அப்புறம் உங்கள் டீச்சர்ஸோட வார்த்தைக்கு நீங்கள் மதிப்பு கொடுத்தாலே நல்ல மார்க் எடுத்துடலாம்